வணக்கம். நம்ம தொரப்புக்குச்சியில் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சிவன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி எல்லாத்தையுமே நாத்துட்டம்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன்லங்க. அதுல வந்து விதை நெல்ல கொஞ்சம் நெல் மிச்சமா போச்சுங்க. அத தோட்டத்துல கொண்டு போய் வேவிக்கிற அளவுக்கு, கொப்பரையில் போட்டு வேவிக்கிற அளவுக்கு அதிகமா இல்லைங்க, கொஞ்சமாத்தே இருந்தது. அதை கொண்டு போய் அடுப்புலயே ஒரு பெரிய குண்டாவில் போட்டு வேக வச்சுங்க. பக்கத்துல நம்ம ஊர் பக்கத்துலயே மதியக்குள்ளூர்ல சிவகிரி மாதிரியே இங்க கொஞ்சமா கொண்டு போனா தொளிச்சு தருவாங்க. அதுல கொண்டு தொளிச்சு வாங்கிட்டு வந்துட்டுனுங்க. இதை வந்து தோசைக்கு, இட்லி, பணியாரத்துக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் பொட்டோட இருக்கிற உளுந்தை போட்டு ஊற வச்சு தோசை, இட்லி, பணியாரம்னு ஊத்தியாச்சு. டேஸ்ட் சூப்பரா இருந்ததுங்க. இப்ப வந்து நாம தோசைக்கு வெள்ளை அரிசி மட்டும்தான். ஒரு சிலர் இப்ப வந்து எல்லாம் மாறிடுச்சுன்னு இங்க சிவப்பரிசி ஒரு டம்ளர் போடுறாங்க. கலர் நல்லா இல்ல அப்படிங்கறக்காக இதை வந்து நாம சாப்பிட்றது இல்லைன்னு வைங்களேன். கலர் ஒரு மேட்டரே இல்லைங்க, டேஸ்ட் சூப்பரா இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மூணு அரிசியும் கலந்து போட்டிருங்க போட்டிருக்கிறேனுங்க நானு. இட்லி அரிசி போடலீங்க. வேணா இட்லி அரிசி கூடவே ஐயாயிரம் இருபது போடுவோம் இல்லைங்க, அது கூட கூட இந்த அரிசியை நாம் கலந்து போட்டுக்கலாங்க. அதனால உடம்புக்கு நல்லதுங்க. சக்கையே சாப்பிடாம நம்ம தொளிச்சரிசியா இருக்கிறதுனால நார் சத்து இதுல அதிகம் இருக்குது. அதனால நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருந்தது. அதுக்காக இந்த வீடியோ. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.